சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் ஆஃப்டர்நூன்பா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் வெறும் அறுபத்தி ஒரு மணி நேரங்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது தேர்வு முடிவுகள் வெளியாக போகின்ற ஒரு சூழ்நிலையிலே மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவல் ஒன்று உங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அந்த ஒரு மகிழ்ச்சியான தகவலை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பத்தாம் வகுப்பு மாணவர்கள் வெற்றிகரமாக தேர்வுகளை எழுதி முடித்து விட்டார்கள். அதாவது முடிவுகளும் வந்து விட்டது. நம்ம எதிர்பார்த்ததை போலவே முடிவுகள் ஏகப்பட்ட விதமான மாணவர்கள் பாஸ் அப்படின்ற ஒரு நல்ல செய்தியே நமக்கு கிடைக்கப்பெற்றது. அடுத்த கட்டமாக வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மற்ற மாணவ செல்வங்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கே வந்து தெரியும் நினைக்கிறேன். பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் எதிர்பார்த்ததை விட மூன்று மடங்கு தேர்ச்சியுடைய அந்த விகிதம் அப்படின்றது பர்சன்டேஜ், பாஸ் பர்சன்டேஜ்னு சொல்லுவாங்க, அது இருந்ததை நம்மளால வந்து பார்க்க முடிந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்ப லெவல்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அவங்களுக்கான ரிசல்ட்ஸ் என்னைக்குன்னா செவ்வாய்க்கிழமை வந்து அவங்களுக்கான ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகுது. உங்கள் அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அந்த செவ்வாய்க்கிழமை தேர்வு முடிவுகளுடைய விளைவின் காரணமா மாணவ செல்வங்கள் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. ரெண்டு வெப்சைட் கொடுத்துருக்குறாங்கப்பா நம்முடைய லெவல்த்து ஸ்டாண்டர்டுக்கு. நம்ம டெலிகிராம் நான் அப்டேட் பண்ண போறோம் இன்னைக்கு ஈவினிங், ஓகேங்களா? நாளைக்கு நாளை மறுநாள் ரெண்டு நாள் இருக்கு, ஓகேங்களா? டென்த்து டென்த்துடைய அந்த ஆட்டமே இன்னும் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே லெவல்த்தில் யார் வந்து சென்டம் மார்க் எடுக்க போறாங்க? லெவல்த்து ரிசல்ட்ஸ் பெரிதாக நியூஸ் சேனல்கள்லையும் மற்ற விஷயங்கள்லையுமே வந்து பேசப்படாது. பட் இருந்தாலும் நம்ம அப்படி கிடையாது. லெவல்த்து ஸ்டூடெண்ட்ஸும் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்களும் ஏழே முக்கால் லட்சம் பேர், ஏதோ எட்டு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாமை வந்து எழுதி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா அவர்களுக்கான இம்பார்ட்டன்ஸ், அதாவது முக்கியத்துவம் என்பதை நம்ம வந்து கட்டாயமாக கொடுத்திடல் வேண்டும், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பதினொன்றாம் வகுப்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாக வேண்டிய சூழல்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நம்முடைய லெவல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இருக்கிறதுலயே வந்து தேர்ச்சி சதவிகிதம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது இல்லை அப்படின்றத மாறி மாறி வந்து நீங்களாவே டிசைட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, லெவல்த் ரிசல்ட்ஸ் வந்து பாஸ் பர்சன்டேஜ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நைன்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் கன்ஃபார்ம், நைன்டி த்ரீக்கு ப்ளஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். டென்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆப்சன்டீஸ், அதே போல் நம்முடைய யார் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆப் ஆப்சன்டீன்ஸாக வந்து இருந்தாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் இன்னமும் அதிகமாக வந்திருக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்கன்னா. ஆனால் லெவல்த் அப்படி கிடையாது. ஏன்னா லெவல்த் அப்படின்றவங்க இப்போ முடிச்சுட்டு டுவெல்த் வர போகணும். ஸோ அதனால் அந்த சிரமம் இருக்குன்றதுனால எல்லாருமே மோஸ்ட்லி வந்து எக்ஸாம்ஸை எழுதிக்கிட்டு இருக்கீங்க, எழுதி விட்டுட்டீங்க அப்படின்றத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பதினொன்றாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு குஷியான ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். தேர்வு முடிவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விரைவில் வந்து வெளியாக போகிறது. செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு பதினொன்றாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கான தேர்வு முடிவுகள் என்பது வெளியாகக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபிஷியலான ஒரு நியூஸை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டு இருப்பதை நம்மால வந்து உறுதிப்பட பார்க்க முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். லெவல்த்து ஸ்டூடெண்ட்ஸ், பதினொன்றாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு என்னென்ன அறிவிப்புகள், எத்தகைய அறிவிப்புகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகிறது அப்படின்றத நம்ம கம்பல்சரி வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய விதமான தகவல்கள் என்பது இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம் செல்லக்குட்டீஸ். Thank you so much. நன்றி.